பர்டோ,
என்னாச்சு சரடா?
அது வந்து
எதுவா இருந்தாலும் தயங்காம சொல்லு.
I love you Barto.
But I love you too.
Barto.
Hi hello வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கேன்னு நினைக்கிறேன். Welcome to G T studio. நான் உங்கள் ஜிடி. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது memes and reaction தான் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப நாள் இல்லை, ரொம்ப மாதமாக நம்ம ஆளாக காணோம். ஸோ ஆனால் இனிமேல் நம்ம வந்து வாரம் வாரம் ஒரு வீடியோ அப்லோட் பண்ண பார்ப்போம். சரி வாங்க, இப்போ நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் பார்த்தோம்னா அதுக்கு முன்னாடி சேனல் லைக் பண்ணால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டுமே இல்லாமல் இதை ஃபுல்லாக பார்த்துட்டு வந்து இது எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத அவங்க எண்ணங்களை கமெண்டில் சொல்லிட்டு போங்க. சரி வாங்க பார்த்துடலாம்.
என்னடா எதுக்கு எடுத்தாலும் அண்ணன் அண்ணங்கிற? யார் உங்க அண்ணன்?
அவர் பேர் பூனைக்குட்டி.
என்னது பூனைக்குட்டியா? உன் பேரு புலிக்குட்டி.
புலிக்குட்டி.
அண்ணன் பேரு பூனைக்குட்டி, தம்பி பேரு புலிக்குட்டி. உன்ன மாதிரி எத்தனை கீரி குட்டிகளை நான் பார்த்திருக்கேன்.
ஆனால் நான் சிங்கக்குட்டி.
எது?
சரி சரி okay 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 don't don't very very over ஒன்றும் இல்லை. சரி அடுத்ததை போட்டு விடு. ஆறே இத்தனை நாள் நம்ம யோசிக்காமல் போயிட்டோம். ஏன் ஏன் அந்த அளவுக்கு யோசிக்கிறா அறிவு இருந்தால் நம்ம இதுக்கு இங்கே வந்து இந்த வீடியோ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்க போகிறோம்?
அதுவும் சரிதான் பாஸ். உங்களுக்கு அந்த அளவுக்கு அறிவு இருந்தால் என்ன எதுக்கு கூட எடிட்டராக வச்சுட்டு இந்த வீடியோ சேனலாக வச்சு நடத்திக்கிட்டு இருக்க போறீங்க?
உர்றாமே வாய் கொழுப்பு. ஆமாம், இந்த மாதம் சம்பளம் வாங்கியாச்சு.
ஐயோ பாஸ், அந்த அளவுக்கு நான் ஒன்றும் சொல்ல, நீங்கள் மட்டும் இங்கே வரல அப்படின்னா பெரிய ஆளாக இருப்பீங்கன்னு நான் சொன்ன வந்தேன்.
சரி சரி நம்புகிறேன். சரி அடுத்த ரீலை போட்டு விடு.
அப்படியே புடிச்சு வச்சு இப்படி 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 குத்துனியா உன்னை அடிக்கிறது அஞ்சு நிமிஷம் ஆகாது கண்ணா. உன்னை அடிக்கிறது அஞ்சு நிமிஷம் கிடையாது. நூத்தி பத்து கிலோ வெயிட் தூக்குற அந்த லாரன்ஸ் உன்னை அடிக்கிறது பெருசு கிடையாது. நான் அடிச்சேன்னா அவன் செத்துருவான்.
ஐயோ இதை போய் எங்கே போய் சொல்லுவார், எப்படி சொல்லுவார்? ஏய்யா கோஜோ, உனக்கு தான் அறிவு இல்லையா? ஒரு மனுஷனை இப்படியா போட்டு அடி அடிக்குது. அப்போ தான் பொழைச்சே ஒருத்தன் வந்திருக்கான். ஆனால் அதுக்கு தானே ஒன்று போட்டு ரெண்டாக கிழிச்சு போட்டுட்டான்.
பாஸ் பாஸ் கோஜா ஃபேன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, வச்சு செஞ்சு போடுவாங்க.
ஐயோ மீம்ஸ் அண்ட் ரியாக்ஷனுக்கு ஒரு தடவை இந்த மாட்டை விட்றீங்க ஏதாச்சும் சொல்லி அவன் டேச்சு மாட்டிக்கிறேன். சரி அடுத்ததை போட்டு விடு.
அண்ணே அண்ணே அண்ணே
அன்னைக்கு போட்டு அந்த அடி அடிக்கிறாங்க. அவங்க கையில காலில் வந்து என்னை காப்பாத்துறதை விட்டுவிட்டு தூக்கிட்டு போற வரைக்கும் நின்று வேடிக்கை பாக்குறீங்களா? உருப்படுவீங்களா நீங்களா?
இல்லனே, உங்களை தூக்கிட்டு போறப்ப அதான் வச்சு அடிச்சிட்டீங்களே, பாடி எங்க கொண்டு போறீங்கன்னு கேட்டோம்னே.
பாடியா?
ஏண்டா என்ன என்ன குளவனியா கொண்டு போனாங்க? அடிச்சுதானடா கொண்டு போனாங்க. அம்புட்ட ஆசை.
ஐயோ டேய், அடிச்சு தான் கொண்டு போடானுங்க, என்னமோ கொலை பண்ணி கொண்டு போட இப்படி சொல்லிட்டீங்களடா. பாவடா, அந்த பிஞ்சு பிஞ்சு நெஞ்சிலுக்குள்ளே இருக்க அந்த மனசு என்னமா பாதிச்சிருக்கும். ம் சரி, இதான் எடிட் சும்மா செம்மையாக பண்ணியிருக்கானுங்களே. ஸோ இதை யாராச்சும் பண்ணவங்க பார்த்தீங்க அப்படின்னா கமல் ஆஜர் இருப்பாங்க. சரி வாங்க இப்போ நம்ம அடுத்தது பார்த்துடலாம்.
வேணாண்டா வேணாண்டா, டேய் வேணாப்பா, சொன்னா கேளுங்கய்யா. டேய் புழு சட்டை, நீ அடியில விட்டரிச்ச கத்தி அரைஞ்சு மேல போயிருந்தா எனக்கு புத்திர பாக்கியமே போயிருக்குடா. இப்ப எங்கடா குறி வைக்கிற?
அதுவும் சரிதான், கொஞ்சம் ஏற்றி இறக்கியிருந்த மௌனே அவனுக்கு புத்தர பாக்கியம் போயிருக்கும். ஆனால் இந்த எடிட் எல்லாமே செம்மையாக தான் இருக்குது. ஆனால் அதில் ஒரு குத்தம் இருக்குது, என்ன தெரியுமா? அங்கேருந்து ப்ளூ சட்டை கிடையாது, மஞ்சள் சட்டை.
மாடர்ன் லாஜிக் பார்த்தா நீ கண்டிப்பாக என்கிட்ட செத்த.
உனக்கு என்னைக்குமே நான் தான், எனக்கு என்னைக்குமே நீதான். இத ஓ ஆண்டவனால கூட மாத்த முடியாது.
உங்க அப்பால கூட உன்னைய காப்பாத்த முடியாது, அவ்வளவுதான். சோலி முடிஞ்சு, நம்ம குடும்பம் குப்பை கொட்டுது.
ஓகே எடிட்டர், பாடம் கட்டுறதுக்கு எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிடுங்க. நம்ம இன்றைக்கி வந்து கூப்பிட்டு போகிறோம், இன்றைக்கி பாடம் கட்டிட்டு ஓகேவா?
ஹலோ, நீங்கள் வந்து பாடம் கட்டுறவங்களா?
எஸ் சார், நாங்கள் பாடம் கட்டுறவங்க தான்.
அது ஒன்றும் இல்லை சார், இங்கே வந்து ஒரு பணம் விழுந்து போச்சு. ஸோ அந்த பணத்தை வந்து இப்போ வந்து எரிக்கணும். ஸோ அதற்கு நீங்கள் எவ்வளோ சார்ஜ் பண்ணுவீங்க?
மினிமம் ஒரு டூ ஹண்ட்ரட் தௌசண்ட் முடியும் நாங்கள் சார்ஜ் பண்ணுவோம் சார். ஏன்னா நாங்கள் வந்து எரிக்கணும்ல.
அதான் அதெல்லாம் இல்லை சார், அது ஆல்ரெடி பேப்பர் தான். ஸோ எரிஞ்சிடும்.
ஓகே சார், இமீடியட்டாக கொண்டு வாங்க. இமீடியட்டாக நம்ம வந்து அது கதையை முடிச்சு நான் அப்புறம் சார் பேமெண்ட் வாங்கிட்டு போயிடுறேன். ஓகேவா?
Okay sir, okay sir, thank you sir. Boss சொல்லியாச்சு.
அட பாவி, சும்மா ஜிக்கு சொன்னால் என்ன இப்படி பண்ணி விட்டான். சரி அடுத்ததை போட்டு விடு.
ஆனா உன்னை ஏமாத்த அந்த பிளான போட்டதே நான் தான். மாண்டு என்னவோ எங்களை புடிச்சிட்டான். நாங்களும் எதுவும் சொல்லாம அந்த பெட்டிக்குள்ளேயே இருந்தோம். ஆனா உள்ள என்ன நடந்துச்சு?
அப்பா பீமு. ஆ ஆ
தேவதையை கண்டேன், காதலில் விழுந்தேன், உயிருடன் கலந்து விட்டேன்.
ரொம்ப குஷியோ? லவ் ஓகே ஆயிடுச்சுல? உனக்கு ஓகே ஆயிடுச்சு, எனக்கு ஓட்டை ஆயிடுச்சு.
Hey, this edit is perfect matching yeah matching.
நான் நாயே, அங்கே ஒருத்தன் நெஞ்சில் ஓட்டையாயிருச்சுன்னு சொன்னான், உனக்கு இந்த எடிட்டிங் மேட்ச் ஆயிடுச்சுன்னு இருக்காடா?
கக்காசி, நீ இப்படி உனக்கு ஓகே வச்சா உனக்கு ஓட்டை இருக்கக்கூடாது. ஓ அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற பார்த்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ அவங்க எண்ணங்களை வந்து அப்படியே கமெண்ட் செக்ஷனில் சொல்லியிருப்பாங்க. அதோட சேனல் லைக் பண்ண லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பிடிச்சவங்க அப்போனா தான் உங்களால் மட்டும் நிறைய இது பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அவ்வளோதான். ஸோ அதோட நம்ம சேனலோட கீழே டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இன்ஸ்டாகிராம் லிங்க் இருக்கும். ஸோ அதனால் இப்போ இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணல அப்படின்னா போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay, bye.